நினைத்தது நிறைவேற முருகப்பெருமானுக்கு ஆடி கிருத்திகை அன்று விரதம் இருக்கும் விரத முறை, விரத பலன்கள் என்ன அப்படின்றதை பார்க்கலாம். இந்த வருஷம் ஆடி கிருத்திகை ஜூலை இருபத்தி ஒன்பதாம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு வருது. ஆடி கிருத்திகை அன்னைக்கு விரதம் இருக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சூரிய உதயத்துக்கு முன்னாடியே எழுந்து குளிச்சுட்டு ஒரு மனை எடுத்துட்டு மனையில ஷட்கோண கோலம் போட்டுட்டு அதுக்கு மேல ஒரு சிகப்பு துணியை விரிச்சு முருகப்பெருமான் போட்டோ இருந்துச்சு அப்படின்னா போட்டோ வச்சுட்டு போட்டோவுக்கு சந்தன குங்குமம்லாம் வச்சு செவ்வரளி பூ சாற்றி நம்ம அலங்காரம் பண்ணிக்கணும். முருகப்பெருமானுக்கு முன்னாடி ரெண்டு நெய் தீபம் ஏத்தி வெத்தலைப்பாக்கு வாழைப்பழம் அது கூட உங்களால என்ன நைவேத்தியம் செய்ய முடியுதோ அந்த நைவேத்தியங்கள் செஞ்சு கந்த சஷ்டி கவசம், கந்தர் அனுபூதி, சண்முக கவசம் பாராயணம் பண்றது ரொம்பவே நல்லது. தீபதூபம் காமிச்சு விரதத்தை தொடங்கணும். விரதம் இருக்கணும்னு நினைக்கிறவங்க காலையிலே விரதத்தை ஸ்டார்ட் பண்ணிடணும். இன்னைக்கு நாள் முழுக்க முருகப்பெருமானோட மந்திர ஜபத்தை நம்ம சொல்லிக்கிட்டே இருக்கிறது ரொம்பவே நல்லது. சாயந்தரம் வீட்டுல விளக்கேத்தி முருகப்பெருமானை வணங்கிட்டு பக்கத்துல இருக்க முருகப்பெருமான் கோயிலுக்கு போய் முருகப்பெருமானை வழிபட்டு அன்றைக்கான விரதத்தை நம்ம நிறைவு செஞ்சிடலாம். கிரகதோஷம் நீங்கும், திருமண தடைகள், பித்ரு சாபம் நீங்கும், குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், தீராத கஷ்ட